ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரும் சஷ்டி மிக மிக விசேஷமானது. இந்த நன்னாளில் நாம் தீராத நோயையும் தீர்க்கவல்ல சண்முக கவசம் பாராயணம் செய்யலாம். பாம்பன் சுவாமிகளால் இயற்றப்பட்டது சண்முக கவசம். முப்பது செயல்கள் கொண்டது இந்த கவசம். ஒவ்வொரு பாடலின் முதல் எழுத்தாக உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்களை கொண்டுள்ளது. அதனால் இது நமது உயிர் மற்றும் மெய் இரண்டையும் கவச்சம் போல் இருந்து காக்கக்கூடிய அற்புத ஸ்தோத்திரம். இந்த சண்முக கவசத்தை முழு நம்பிக்கையுடன் பாராயணம் செய்பவர்களுக்கு தீராத நோய், சங்கடம், வழக்கு பிரச்சனைகள், செய்வினை, சூன்யம் போன்றவை நீங்கி முருகன் அருள் கிட்டுவது உறுதி. இந்த சண்முக கவசத்தை நாள்தோறும் ஆறு முறை பாராயணம் செய்வது சிறப்பானது. இயலாதோறும் சஷ்டியில் இந்த சண்முக கவசத்தை வார்த்தை பிழையின்றி பாராயணம் செய்ய முழு பலனும் கிடைத்திடும். இது உலகத்தில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாக சர்வரோக நிவாரணியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் காலை மாலை என இரு வேளை பாராயணம் செய்ய பலன்கள் விரைவில் கிடைக்கும் சொல்லப்படுது. இந்த நன்னாளில் நாம் இதை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். சண்முக கவசம். ஓம் அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி எண் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோள் விலாவும் திருமகள் மருது காக்க ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருகண் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க.
ஊன்னிறை வயிற்றை மக்ஞை ஊர்தியோன் காக்க காக்க. வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கே கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அஞ்சனம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சரன் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரக தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க. சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுரு பழனிநாத பரணகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியழ உரத்த சத்தத்தொடு வருபூத பிரேதம் பலிகொள் இராக்கதப்பேய் பல கணத்து எவையானாலும் கிரிகொள் எனை வேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேள் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க. ஔவிய முளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராச்சரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க.
கடுவிட பாந்தள் சிங்கம் கரடிநாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேள் நண்டு காளி செய்ய நேரு ஆலப்பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓரூறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் நயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியும் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளையா கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறுவிப்புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிற மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சயித்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க.
நமைப்புரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓமை வேல் காக்க. ஒல்லையில் தாரகாரி ஓமை வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ் ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாரும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க காக்க. அங்கி வெஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க காக்க. மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க.
இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க. நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைத்தொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இனம் என தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இந்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே.